ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர்ல இந்த ஆட்சி வந்தப்புறம் பண்ண ரெய்ட்ல கணக்குல வராம ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்ட கேஷும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு கண பில்லில் இல்லாத டாஸ்மாக் கோடவுன் பில் இல்லாத எக்ஸ்ட்ரா சரக்கும் இருக்கு. ஒரு கடையில ஏழு லட்சம் ரூபான்னு கணக்கு போட்டீங்கன்னா, நான் ஐயாயிரம் கடைன்னு போட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி ஆகும். ஐ மீன் இது ஒரு நாள் சரக்கா ரெண்டு நாள் சரக்கா? ஒரு நாள் ஒரு நாள் சரக்குன்னா முந்நூறு நாளைக்கு கணக்கு போட்டுக்கங்க. இதெல்லாம் தலையை துண்ணு.
ஏன்னா
ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி பொட்டு பொட்டின் மகிமையை உணர்த்துறதுக்கு அங்க போனாங்கன்னா பொட்டளிக்கும் சாராயத்தை விற்பதே எங்கள் கொள்கைன்னு விதவை ஐது திமுக போயிட்டு இருக்கு. இப்ப யாருடைய கம்பெனின்னு புரியுதா? விடியல் டான்னா விடியும், விடியல் நேரம், சரியா? சோ விடியல் பிக்சர்ஸ்ங்கிற கம்பெனிய அவரு சைமல்டேனியஸா இப்ப நாலு படம் பண்றாராங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இடி இங்க களம் இறங்குனாலே தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் ஆயிடுது. யாரு மக்க மாட்ட போறாங்க, இப்போ சிக்க போறது யாரு அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள்லாம் கொண்டாட்டம். ஆனா என்னன்னா அறிவாலயத்திற்கு பெரிய திண்டாட்டமா அமைஞ்சிருது. யாரு மாட்ட போறாங்களோ அவங்க பயத்திலேயே இருக்காங்க. இதுல குறிப்பாக udhayanidhi நட்பு வட்டாரங்களோட இடத்திலெல்லாம் இடியோட சோதனை வந்து நடந்து வருவதாக நம்ம பார்க்க முடிகிறது. நீங்க இந்த இடி சோதனை இரண்டு நாட்களாக தொடர்வதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இதுல யாரெல்லாம் சிக்க போறாங்க?
இல்ல, இது வரைக்கும் வெறும் ஒரு பிட்டு தான் கிடைச்சிருக்கு. மீன் போன இடி ரிப்போர்ட் ஆயிரம் கோடின்னு சொல்லியிருக்கு. அவை பெரும்பாலும் எம்டி பாட்டில், அதாவது பழைய பாட்டில் புது பாட்டில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடி நெக்ஸ்ட், அதாவது தினத்தந்தியுடைய வெப்சைட்ல என்ன சொல்லுது, வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பழைய பாட்டில, அதாவது குடும்ப குடிகாரர்கள்னு சொன்னா கோச்சுப்பாங்க, மது பிரியர்கள் குடிச்சிட்டு விட்டுட்டு போற பாட்டில பார்ல வித்து அதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வருஷத்துக்கு சம்பாதித்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லுது. ஆனா இப்ப அந்த கணக்கு வரமாட்டேங்குது. அது எப்படியோ வெளியில போயிருக்கு. அது மாத்திரமே ஆயிரம் கோடின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர பத்து ரூபால இருந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் ஒரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா போடுறாங்கன்றாங்க. இதுல டாஸ்மாக்ல அந்த கம்ப்யூட்டரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேஸ்ல ஒரு லிட்டிகண்ட் வந்து வழக்கு போட்டவர் முரளி என்ற என்னுடைய நண்பர். அவர் நேற்று கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ போய் நீங்க டாஸ்மாக்ல ஸ்கேன் பண்ணி பே பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க ஜிபேலயோ போன்பேலயோ பே பண்ணீங்கன்னா அதுலயே அந்த பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்துதான் இன்னைக்கு வரைக்கும் வருது அப்படிங்கிறாரு. அப்போ அதை எப்படி கணக்குல இருந்து வெளியில எடுக்கிறாங்க? ஏன்னா ஒரு நாளைக்கு இவங்க ஹைகோர்ட்ல சொன்ன கணக்கு எழுபது லட்சம் பாட்டில் விற்குதுன்னாங்க. ஆனால் என்னுடைய கணக்கு அல்லது பல்வேறு கணக்குகள் தமிழகத்தில் ஒரு கோடியே முப்பது லட்சம் பேரு கம்பல்சிவ் ட்ரிங்கர்ஸ் இல்லைன்னா அன்னைக்கு அவங்களால இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இன்னொரு இருபது கோடி பேர் வாரத்துக்கு மூணு நாள் குடிக்கிறாங்க. ஸோ ஒன்றரை கோடி பேர் சராசரியாக தினம் குடிக்கிறாங்க. அதுன்னு போட்டீங்கன்னா ஐ மீன் நாலு கோடி ஆண்கள்னு விட்டீங்கன்னா ஒன் தேர்ட் கரெக்டா அந்த கணக்கு கிட்டத்தட்ட வருது. ஸோ இப்போ இந்த ஐ மீன் பெண்கள்லயும் ஒரு பத்து பர்சன்ட் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்தது. ஸோ இந்த ஒன்றரை கோடி பாட்டில்ல ஐ மீன் ஒன்னே கால் கோடின்னே வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு பத்து ரூபான்னு வச்சாலே ஒரு நாளைக்கு ஒன்னே கால் கோடினா முப்பது நாளைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு? ஸோ இது இந்த கணக்கெல்லாம் கணக்கு போட்டா இவங்க சொன்னா ஆயிரம் கோடி எல்லாம் தாண்டி எங்கேயோ போய் நிற்கும். வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பது நாளைக்கு கடை திறந்திருக்கு. பத்து கோடி போட்டாலே ஒரு ஒரு கோடி பாட்டில் பத்து ரூபான்னு போட்டாலே முன்னூ மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஆகுது. எனவே ஒரு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு இதாச்சு. இதை தாண்டி வந்து ஒரே ஒரு கடையில நம்ம சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன், விழுப்புரம் ஜானகிபுரம்ங்கிற ஒரு கடையில மாத்திரம் ஒரு ரெய்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ஆட்சி வந்த பேர் இருபத்தொன்னு நவம்பர்ல இந்த ஆட்சி வந்தப்புறம் பண்ண ரெய்டுல கணக்குல வராம ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்ட கேஷும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு கண பில்லில் இல்லாத டாஸ்மாக் கோடவுன் பில் இல்லாத எக்ஸ்ட்ரா சரக்கும் இருக்கு. ஒரு கடையில ஏழு லட்சம் ரூபான்னு கணக்கு போட்டீங்கன்னா, நான் ஐயாயிரம் கடைன்னு போட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி ஆகுது. சோ I மீன் இது ஒரு நாள் சரக்கா ரெண்டு நாள் சரக்கா? ஒரு நாள் ஒரு நாள் சரக்குன்னா முந்நூறு நாளைக்கு கணக்கு போட்டுக்கோங்க. இதெல்லாம் தலையே சுத்தம். ஏன்னா திரு ஆஹ் நம்ம இந்த இப்ப இந்த அந்த கணக்கு இன்னும் வரல. இதை நம்மள விட இதை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்கிறாங்க. அதே அடுத்த ஒரு பட்ஜெட் போட்டுட்டு அடுத்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி திரு அவங்கதான் உலகத்திலேயே தலை சிறந்த பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிதியமைச்சராக கொண்டு வந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டியில என்ன சொல்றாருனால், டாஸ்மாக்ல பில் ஆகிறது முப்பதாயிரம் கோடி என்பது பிப்டி பர்சன்ட் தான், மீதி பிப்டி பர்சன்ட் லீக்கேஜ் அப்படிங்கிறார். இப்ப பிப்டி பர்சன்ட் லீக்னா என்ன, முப்பதாயிரம் அப்படின்னா அதுல பாதின்னு கணக்கு எடுக்கிறதா, இல்ல இந்த முப்பதாயிரம் தான் பாதின்னா அப்ப அறுபதாயிரம் கணக்குல வரணுமான்னா அதையும் அவரே அடுத்த லைன்ல சொல்றாரு. இந்த மொத்த ஜிடிபியில் ஸ்டேட் ஜிடிபியில ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் லாஸ் அப்படிங்கிற லீக்கேஜுங்கிறார். அப்போ ஸ்டேட் ஜிடிபிங்கிறது இருபத்தி ஏழு லட்சம் கோடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலாயிரத்திலிருந்து எழுபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல லீக் ஆகுதுங்கிறார். ஸோ இப்போ இதை கிட்டத்தட்ட நம்ம முன்னாள் எம்எல்ஏவும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கவர்னரை போய் சந்திச்சு ஒரு மெனு ஒரு மனு கொடுத்து அறுபத்தி ஏழு பக்கத்துக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஊழல்னு கொடுத்தார். ஸோ இது இதை இன்னும் கண்டுபிடிக்கலை. அமித்ஷா அவர்களும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடியோ என்னமோ சொன்னார்.
ஸோ இப்ப இந்த நாட்டை கண்டுபிடிக்கணும். இப்ப டாஸ்மாக் அந்த மூணு நாள் ரெய்டு நடந்த உடனே ரெண்டு நாள் கழிச்சு இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ரெய்டு வர்றதுக்கு அவங்களுக்கு பவர் இல்லைன்னா கேஸுக்கு போனாங்க. அதுல கொடுத்த பெட்டிஷன்ல என்ன இருந்ததுன்னா, இந்த மூணு நாள் ரெய்டப்போ மூணு மூத்த உயர் அதிகாரிகள், அதாவது எம்டி விசாகன், அவருடைய இரண்டு ஐபோன்கள், அவருடைய நாலு ஜிமெயில் ஐடி, ஜிஎம் இது சங்கீதா அவங்களுடைய ஒரு சாம்சங் போனு, ஒரு ஆப்பிள் ஐபோனு, அவங்களுடைய மூணு ஜிமெயில் ஐடி, அதுக்கப்புறம் இன்னொரு, இப்படி இவங்களுடைய போன் ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டோட எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கம்பியூ லேப்டாப்பு, நாலு கம்ப்யூட்டர், ரெண்டு ஐபேடு பேக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த அதோட அவங்க கிட்ட நூறு கேள்விகள் வரைக்கும் கேட்டு அந்த பதிலை அவங்க கையெழுத்து போட்டு ஆமாம்னு ஒத்துக்கொண்டா மாதிரி என்ன விசாரிச்சாங்க, என்ன பதில் சொன்னாங்கிறத நோட் பண்ணி அந்த மூணு அதிகாரிகளுமே கையெழுத்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் மிரட்டி வாங்கப்பட்டது, இதெல்லாம் இல்லீகல், இதனால இவற்றை நீங்கள் சாட்சியாக எடுக்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டாங்க. அது இங்க உச்ச நீதிமன்றத்துல ஒரு உயர் நீதிமன்றத்துல ஒரு பெஞ்சில இருந்து இன்னொரு பெஞ்சில போக, அடிச்சு புடிச்சு உச்ச நீதிமன்றம் போக, இதெல்லாம் ஆகி கடைசியில எல்லாமே செல்லுபடியாகும்னு சொல்லியாச்சு. இப்போ ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல அதற்கு எதிர்த்து ஒரு அப்பீல் போட்டுட்டாங்க, ஆனா லிஸ்ட் பண்ணாம வச்சிருக்காங்கன்னு என்னுடைய நண்பர்கள் செய்தி வருது. ஆனா அதுக்குள்ள இவங்க ரெய்டு வந்துட்டாங்க. எங்க வந்தாங்க? இதுக்கு நடுவுல அந்த மூணு அதிகாரிகளையும் கூப்பிட்டாங்க, விசா எங்க ஆபீஸ்க்கு வந்து பதில் சொல்லுங்கன்னு. ஆனா அவங்க இந்த கோர்ட் கேஸை சுட்டி காட்டி சுட்டி காட்டி ரெண்டு தடவை வரல. சி இடியை பொறுத்த வரைக்கும் நீங்களா வந்தா ரெய்டுக்கு போக மாட்டாங்க, ஆனா வரலங்கிறப்ப ரெய்டுக்கு போவாங்க. ஸோ இப்ப விசாகன் வீட்டுக்கு போனால் அங்க போன உடனேயே அவங்க உள்ள அதிகாரிகள் போறப்ப அப்படி பக்கத்துல அந்த டிரைவர் ஏதோ சுத்தி பார்த்தா கீழே வாட்ஸ்அப் கான்வர்சேஷன்லாம் கிடைக்குது. அதுல தம்பி சார் சொன்னபடி செய்கிறேன் அப்படின்லாம் இவர் அனுப்பிச்சது போன்ற சில ஸ்கிரீன்ஷாட் பிரிண்ட் அவுட்லாம் இருந்திருக்கு. இது தம்பிங்கிறது திரு ரித்தீஷ் என udhayanidhi உடைய நெருக்கமான நண்பரை குறிக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா அந்த நாலு ஜிமெயில் ஐடி, அதுல வாட்ஸ்அப், ரெண்டு போனு, இதுடைய வாட்ஸ்அப்ல என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. இந்த ஒரு மாதத்துல மார்ச் மாதம் அந்த ரெய்டு நடந்தது. நம்ம இப்ப ஏப்ரல் மே மாதம் பதினேழாம் தேதிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் இதுல முழுக்க படிச்சிருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு தேவை ஒரு உதாரணமாக ஆஹ் கல்ஸ் நிறுவனத்துல ஜன ரெண்டாயிரத்தி இருபதுல மே மாதத்துல ஒரு இருபது கோடி ரூபாயை நாங்க எஸ்என்ஜே கொடுத்தோம் அப்படின்னு கணக்கு எழுதியிருக்காங்க, மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்ஸ். வருட கடைசியில அதை ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு இருநூறு ரூபா காணும்னா நான் நீங்களும் ரெண்டு நாளைக்கு டென்ஷன் ஆகும். இருபது கோடியை ரைட் ஆஃப் பண்றாங்கன்னா என்ன நிலைமைன்னு புரிஞ்சுக்கங்க. சோ இந்த எஸ்என்ஜே இன்னைக்கு ஆந்திராலையும் மாட்டியிருக்கு, அங்கேயும் கம்பெனி போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டுல டாஸ்மாக்கு சப்ளை, டாஸ்மாக் அப்பதான் உருவாச்சு, சாராயம் சப்ளை பண்ணதெல்லாம் இந்தியா ஃபுல்லா இருக்கிற பெரிய கம்பெனிகள். ரெண்டாயிரத்தி மூணுல அதிமுக காலத்துல மிடாஸ் என ஒரு கம்பெனி தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி